யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் பார்க்க இருப்பது திரு ஒரு திருநங்கையின் ஜாதகம் இந்த ஜாதக ஆழ்வை நாம் உள்ளே செல்வதற்கு முன்பாக எனது குருநாதர் திரு தேவராஜ் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை கொள்கிறேன் மற்றும் இந்த ஜாதகத்தை உருவாக்கிய கணித்த திருச்சி ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தாங்கள் இப்போது திரையில் பார்க்கும் இந்த ஜாதகத்தின் பாவ தொடர்புகளை பார்த்து கொள்ளுங்கள் நமது குருநாதரின் உயர்கணித சார ஜோதிட அடிப்படையில் உருவாக்கப்பட்டது இந்த ஜாதகம் இந்த ஜாதகர் இருபத்தி அஞ்சு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்துள்ளார் அவர் தேய்பிரை ஏகாதசி பிறந்துள்ளார் சுவாதி நான்காம் பாதம் மேச லக்னம் துலாம் ராசி அவர் செவ்வாய் ஓரையில் பிறந்துள்ளார் லக்னாதிபதி செவ்வாய் இது பாரம்பரிய முறைப்படி நமக்கு கிடைக்கும் சில தகவல்கள் இந்த ஜாதகர் ஆனவர் ராகு தசையில் சூரிய புத்தியில் பிறந்துள்ளார் எப்பொழுதுமே நாம் ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அந்த ஜாதகத்தை கணித்தவுடன் நாம் ஜாதகர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி தெரிந்து கொண்டால்தான் பலன் சொல்ல நம்மால் முடியும் இந்த ஜாதகர் ராகு தசை சூரிய புத்தியில் பிறந்துள்ளார் ஆக சூரிய புத்தி அது மட்டுமல்லாமல் சூரிய புத்தியில் கரு உருவாகி சூரிய புத்தியிலேயே குழந்தை பிறந்துள்ளது என்பது இங்கே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும் இங்கு சூரியன் எட்டாம் பா எட்டாம் எந்த பாவத்திற்கும் உபநட்சத்திரமாகவோ உப உப நட்சத்திரமாகவோ நட்சத்திர அதிபதியாகவோ சூரியன் வரவில்லை அவர் அமர்ந்த இடம் எட்டாவது எட்டாம் இடம் ஆக இங்கு சூரியன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து புத்தி நடத்துகின்றார் ஆக இங்கு சூரியன் நீர்த்துப்போய் போய் உள்ளதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும் சூரியன் என்ற சூரிய புத்தியை நாம் ஆராய்ச்சி செய்யும்போது சூரியனின் தொடர்புகளை உயர்கணித சார ஜோதிட அடிப்படையில் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் சூரியன் என்ற நட்சத்திரம் கேது சூரியன் என்ற உபநட்சத்திரம் சனி சூரியன் என்ற உப உப நட்சத்திரம் புதன் ஆக இங்கு ராகு தசை ராகு ஒரு மாட்டு கிரகம் சூரியன் என்ற நட்சத்திரம் கேது அது ஒரு மலட்டு கிரகம் சூரியன் என்ற உபநட்சத்திரம் சனி அதுவும் ஒரு மலட்டு கிரகம் சூரியன் என்ற உப உப நட்சத்திரம் புதன் இரட்டைத்தன்மை வாய்ந்தது ஆக இங்கே ராகு கேது சனி புதன் ஆகிய தொடர்புகளோடு சூரியன் ஒரு ஆண்மை ஒரு லக்னன் ஒரு லக்னானவன் ஆண்மை அவனது ஆண்மை மிக்கவனாகவும் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் சிறந்த ஒரு மனிதனாக அந்தஸ்துள்ளவனாக இருக்கும் என்றால் சூரியன் எந்த வகையிலும் கெடாமல் இருக்க வேண்டும் இங்கு சூரியன் கெட்டுள்ளார் என்பதை நம்மால் உணர ஆக இந்த குழந்தை கருவாக உருவாகும் பொழுதே திருநங்கையாக பிறப்பதற்கான அந்த கிரக கிரகங்கள் கூடியுள்ளன என்பதை நம்மால் இங்கே உணர்ந்து கொள்ள முடிகின்றது அடுத்து நாம் லக்ன பாவத்தை உயர்கணித சாரஜோதிட அடிப்படையில் ஆராய்ச்சி செய்யும் போது லக்ன பாவ உப அதிபதியாக புதன் அவர் நின்ற நட்சத்திரம் புதனாகவே அமைகின்றார் புதன் என்ற உப நட்சத்திரம் செவ்வாய் இதை நாம் ஆராய்ச்சி செய்யும்போது புதன் ஒன்று நாலு பத்திற்கு பாவ அதிபதியாகவும் மூணு ஆறு பதினொன்றுக்கு உப அதிபதியாகவும் நட்சத்திர அதிபதியாக நாலு எட்டு பன்னிரெண்டு எப்பொழுதுமே சார ஜோதிட விதிகளின்படி எந்த ஒரு கிரகமும் நட்சத்திர அளவில் நாலு எட்டு பனிரெண்டை கையில் வைத்திருக்க கூடாது இங்கு புதன் லக்னத்தின் பாக உபதியாக அமைந்து நாலு அட் எட்டு பனிரெண்டை தொடர்பு கொள்வதன் மூலமும் புதன் என்ற உப நட்சத்திரம் செவ்வாய் இரண்டு எட்டாம் பாவங்களுக்கு பாவ உப அதிபதியாக அமைந்து தொடர்பு இரண்டு எட்டு பதினொன்று இங்கே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சந்திரன் அவர் பாவ உப அதிபதியாக பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் பாவங்களுக்கும் உப உப அளவில் இரண்டு மற்றும் எட்டாம் பாவங்களுக்கும் கையில் வைத்துள்ளார் ஆக இங்கு சந்திரனும் கேட்டுள்ளார் இங்கே லக்னமும் கெட்டு மூன்றாம் பாவமான தைரிய ஸ்தானம் விந்தணுக்கள் உற்பத்தி மற்றும் பயணம் செய்வதில் செய்தல் மற்றும் அதன் வேகம் இவற்றிலும் மூன்றாம் பாவத்தை கொண்டு நாம் பார்க்கும்போது அதில் அவர் பிறந்த நேரத்தை கொண்டு நாம் அறிகின்றோம் எப்பொழுதுமே ஒரு ஜாதகர் பிறந்த நேரத்தை நாம் கணக்கிட்டு அதிலிருந்து இருநூத்தி எழுபது நாட்கள் முதல் இருநூத்தி எண்பது நாட்கள் பின்னோக்கி சென்று பார்ப்போமானால் அவர் உருவாகிய தசை மற்றும் புத்தியை கொண்டு அவர் இந்த பூமியில் எதற்காக உதித்தார் என்பதை ஐயா தேவராஜ் ஐயா அவர்களின் உயர்கணித சார ஜோதிட முறையில் மிக துல்லியமாக கணிக்க முடியும் என்பதை கூறி அடுத்த பதிவில் வருகின்றேன் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்